Waqf Amendment Act twenty twenty five அமலுக்கு வந்தாச்சு. இது என்ன ஆக்ட் அமெண்ட் பண்ணுச்சுன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்த ஆக்ட் அமெண்ட் பண்ணுச்சு. ஸோ முதல்ல நம்ம வஃப்க்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். லிட்ரலா அதோட மீனிங் வந்து தானம்னு அர்த்தம். ஒரு முஸ்லீம் தன்னுடைய அசையும் இல்ல அசையா சொத்தை வந்து தானமா கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன பர்பஸ்னா ரிலீஜியஸ் ஆர் சேரிட்டபிள் பர்பஸ்க்கு தர்றாங்கன்னா அதுதான் வஃப்க். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து அட்மினிஸ்டர் பண்றதுக்காக தான் வஃப்க் போர்டு அப்படின்னு சொல்லி செட் பண்றாங்க. இந்த வஃப்க் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். So first non Muslim members இந்த வஃப்க் போர்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன்ன அப்படி இல்லை. தென் இது இல்லாம ஏதாவது லேண்ட் வந்து வஃப்க் ப்ராப்பர்ட்டியா இல்லையா அப்படின்னு டிசைட் பண்றது அந்த வஃப்க் ட்ரிபியூனல் டிசைட் பண்ண மாட்டாங்க. ஆனா ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் டிசைட் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இதே இந்த ட்ரிபியூனல் வந்து ஏதோ ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்கன்னா அதை அப்பீல் போனோம்னா முன்ன வந்து அவங்க டெசிஷன் தான் ஃபைனலா இருக்கும். இப்போ வந்து ஹைகோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது இல்லாம இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள ஒரு வஃப்க் டேட்டா பேஸ்னு ஒன்று கிரியேட் பண்ணி அதுல வஃப்க் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே லீகலி டாக்குமெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ இன் இப்போ என்னன்னா வக்ஃப் பை யூசர், அதாவது வாய் வார்த்தையா மட்டும் சொன்னா வந்து ப்ராப்பர்ட்டி வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி, இந்தியால மைனாரிட்டிஸ்னு யார் யாரை சொல்றாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி கண்டென்ட்க்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடா ஆப்பை டவுன்லோடும் பண்ணிக்கோங்க.